வணக்கம் மக்களே. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு உண்மையான மெடிக்கல் ஃபேக்டை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். உலகத்திலேயே மிக காரமான அமிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயும் போய் தேடாதீங்க, நம்ம வயிற்றுல தாங்க இருக்குது. ஹைட்ரோகுளோரிக் acid இதுதான் வந்து மிகவும் காரமான அமிலம்னு சொல்கிறாங்க. இதோடைய பிஹெச் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுங்க, ரொம்ப காரமாக இருக்கும். இந்த acid எதனால் சுரக்குது நம்ம வயிற்றுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹண்ட்ரட் ட்ரில்லியன் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் நம்ம வயிற்றுல இருக்குங்க. பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கை, புரோட்டோசோவான்னு சொல்லக்கூடிய மைக்ரோபயாட்டா நம்ம வயிற்றுல இருக்கிறதுனால அதை அழிக்கிறதுக்காக தான் இந்த அமிலம் சுரக்குது. ஒரு ட்ரில்லியன்னா ஒன் லேக் க்ரோர், அப்போ ஹண்ட்ரட் ட்ரில்லியன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த acid வந்து குறைஞ்சாலும் பிரச்சனை, அதிகமானாலும் பிரச்சனை. இது எப்பப்பெல்லாம் குறையும் அப்படின்னா, ஒழுங்கா நல்லா மென்று சாப்பிடாதவங்களுக்கும், மினரல்ஸ் அளவு உடம்புல குறையிறவங்களுக்கும், இந்த ஆல்கலைன்னு சொல்லக்கூடிய ஆன்டாசிட் சிரப்ஸை அதிகம் எடுக்கிறவங்களுக்கும் இந்த அமிலத்தன்மை குறையுங்க. அதே மாதிரி வந்து புலம்புறதை நம்ம கேட்டிருக்கோம்.
நிறைய பேர்.
அதாவது நெஞ்சு எரிச்சலாக இருக்குது, சாப்பிட்ற உணவை வந்து எதுக்களிக்குது, அதே மாதிரி தொண்டையில வந்து ஏதோ வாயு வந்து அடைக்கிற மாதிரி உணவை வந்து சரியானபடி விழுங்க முடியல அப்படிங்கிற இந்த கம்ப்ளைண்ட்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே எதனால அப்படின்னா, நம்ம வயிற்றுல சுரக்கக்கூடிய அந்த அமிலம் குறைஞ்சாலும் அதிகமானாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுங்க. யார் யாருக்கெல்லாம் அதிகமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்பைசியான ஃபுட்டை எடுத்துக்கிறவங்க, தூக்கம் சரியா இல்லாதவங்களுக்கு, ரொம்ப கார்பனேட் ட்ரிங்க்ஸை வந்து அதிகம் எடுத்துக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த acid லெவல் அதிகமாகுங்க. இப்போ கம்மியாக சுரக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, பேட் பிரீத் வந்து உண்டாகும், உடம்புல மால் நியூட்ரிஷன், அதாவது அனிமிக் ஆயிடுவாங்க. நெகம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீக்காக இருக்குங்க, பிரிட்டிலாக இருக்கும், உடையும், ஈஸியாக உடையும். ஏன்னா இந்த அமிலம் தான் வந்து உடம்புல நாம எடுத்துக்கக்கூடிய அந்த உணவை வந்து உடைச்சு அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை கிரகிக்க வைக்குது. அந்த acid குறைவாக சுரக்கிறதுனால நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு வந்து சரியாக ஜீரணமாகாமல் அதனால நமக்கு சத்துக்கள் வந்து உறிஞ்சப்படாமல் போயிடுதுங்க. அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மெடிசன்ஸ் எடுக்கிறதுனால அந்த வயிற்றுல சுரக்கக்கூடிய அந்த acid லெவல் வந்து குறையிறதுனால அவங்களுக்கும் தேவையில்லாத கிருமிகள் வந்து வயிற்றுல வந்து உருவாக வாய்ப்பாக இருக்குது. அதனால இந்த அமிலம் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நாம் இஞ்சியை வந்து தினசரி வந்து சேர்த்துக்கணும். கசப்பான காய்கறிகளை வாரம் ஒரு முறையாவது நம்ம எடுத்துக்கணுங்க. நம்ம ஏற்கனவே பதிவில் சொன்ன மாதிரி பாவக்காய் வந்து வாரம் ஒரு முறையாவது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல அந்த அமிலத்தன்மை வந்து குறையாம பார்த்துக்கலாம். ஆசிடாக இருந்தாலும் நம்முடைய கிருமிகளை வந்து அழித்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறதுக்கு இந்த ஹைட்ரோகுளோரிக் acid வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மெடிக்கல் ஃபேக்டை கண்டிப்பாக உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே.